இப்போ அந்த இயற்கைனா என்ன? ஒரு நாள் விடுகதை என்ன சொல்லுது? கண்டு பூ பூக்கும், காணாமல் காய் காய்க்கும். ரெண்டு சத்தம் வருது பாருங்க கொடுத்ததுங்க. கடலை வேர்லையா காய்க்குது? இல்லையே. கடலை நம்ம நாட்டு பண்ணாப்புல தென் அமெரிக்காவிலேருந்து வந்தது, ஆப்பிரிக்கா போய் பிலிப்பைன் போய் மணிலா போய் மணிலாவிலேருந்து இங்கே வந்ததுனால மணிலா கோட்டைன்னு பேர் வந்து. அதை வேக வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கு, வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கு, முட்டாயா செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கு. ஆனால் எங்கே காய்க்குதுன்னு தெரியலையே நமக்கு. கடலை வேரில் காய்க்கல. அது என்ன பண்ணுது, பூ வந்த பிறகு பூவில் வந்து பூச்சியெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் மகரந்த சேர்க்கை நடக்குது, அது கருவுறுதல் நடக்குது. கருவுற்ற பிறகு இதெல்லாம் கொட்டிடுது. கொட்டிட்ட பிறகு அந்த சூளம் கம்பி மாதிரி நீண்டு மண்ணுக்குள்ளே போய் கடலையா மாறும். நிலக்கடலைன்னு சொன்னவங்க தான் ரைட்டு, வேர்க்கடலைன்னு சொன்னவங்க தான் மாற்றிக்கணும். அதான் கதை சொல்லுது, கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும்.